நம்ம CM mk Stalin ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது அவரோட ஆறாவது வெளிநாட்டு பயணம். இப்போ ஜெர்மனிக்கு வேற போயிருக்காரு.
ஒரு வார கால பயணமாக ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் இன்று என்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறேன்.
ஆனா இப்ப கேள்வி என்னன்னு பார்த்தா, அஞ்சு பயணங்களை முடிச்சப்ப கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சுன்னு தான் கேள்வியாவே இருக்கு. வெள்ளை அறிக்கை என்ன ஆச்சு? தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் சொல்றாங்க, அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் இப்ப எங்க இருக்குன்னே தெரியல. எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை.
சிங்கப்பூர், ஜப்பான் பயணம் வெற்றிகரமாக அமைஞ்சது. மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஐயாயிரத்திற்கு மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் உங்களிடத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
ஒவ்வொரு தடவையும் ஆயிரக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான ரூபாய் முதலீட்டுகளா எம்ஓயூக்கள் கையெழுத்தானதா சொல்றாங்க.
துபாய், அபுதாபி போன்ற நாடுகளுக்கு சென்று விட்டு வந்திருக்கிறேன். ஆறு மிக முக்கியமான தொழில் நிறுவனங்களோட எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ஆக இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதன் மூலமாக பதினாலாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகப் போகிறது.
ஆனா பொதுமக்களுக்கு அதை பத்தி ஒரு தகவலும் சொல்றதே கிடையாது. ஏன் ஒரு அறிக்கை கூட நம்மளுக்கு வெளியிடல. எந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க, எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்காங்க, களத்துல என்னதான் முன்னேற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே அதை பத்தி நம்மளுக்கு தகவல் எதுவுமே சொல்லவே இல்லை.
அமெரிக்க நாட்டுக்கு போன தனிப்பட்ட எனக்கல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு சாதனை பயணமாக பத்தொன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன்.
முதலீட்டு ஒப்பந்தம் தொடர்பாகவும் இந்த வெளிநாட்டு பயணம் தொடர்பாகவும் வெள்ளை அறிக்கை வேணும்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வராங்க சார். அது தொடர்பாக உங்களுக்கு
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க மற படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும்.
இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நாட்டுக்குள்ள இருந்த மாதிரி ஏழு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கோடி முதலீட்டுகளை கொண்டு வந்திருக்காரு. மகாராஷ்டிரா CM தேவேந்திர பட்னாவிஸ் ஒரே டாகோஸ் பயணத்துல பதினஞ்சு லட்சத்தை முதலீடா கொண்டு வந்திருக்காரு. ஆனா தமிழ்நாடு ஒவ்வொரு வருஷமும் பல எம்ஓயூக்கள் கையெழுத்தாகுது. ஆனா அது வெறும் பேப்பர் லெவல்ல மட்டும்தான் இருக்கு. முதலீடு வாங்குறதுக்கு உலக சுற்றுப்பயணம் ரொம்ப தேவைதானா, இல்ல இது வெறும் பிஆர் ட்ரிப்பா, ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்காக நம்ம CM போய் சுத்திட்டு வராரான்னு தெரியல, இல்ல ஏதோ ப்ரொடக்டிவ் விசிட் அப்படின்ற பேர்ல போயிட்டு வராருன்னு நம்மளுக்கு இன்னும் ஒரு புரிதலே வரல. ஜெர்மனி பயணத்துல கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்ட் மூணு நாள் பிசினஸ் மீட்டிங்னு ஸ்கெடியூல் போட்ட நம்ம முதலமைச்சர் மித்த ஏழு நாளுக்கு என்ன பண்ண போறாருன்னு நமக்கு தகவலும் சொல்லலைங்க. முழு பயண திட்டமும் இல்ல, எதிர்பார்க்கிறபடி ரிசல்ட் எதுவும் வெளிப்படையா சொல்லவும் இல்ல. கோடிக்கணக்கான மக்களோட வரிப்பணத்துல செய்யக்கூடிய இந்த சுற்றுப்பயணம் போறதுக்கு முன்னாடி முழு தெளிவான திட்ட அறிக்கையை மக்களுக்கு கொடுத்துட்டு தானே போயிருக்கணும்.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும், பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்கும்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து ஒப்பந்தங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு, வரப்போகுது, வந்திருக்கு.
தமிழ்நாட்டுல இருக்க உண்மை பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு சாதி கொடுமை நடந்த வேங்கைவயலுக்கு போக கூட நம்ம சிஎம்க்கு நேரம் இல்லை. இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் இறப்புகளுக்கு நேர்ல போக நம்ம சிஎம்க்கு நேரம் இல்லை. ஆனா பாருங்க, ஜெர்மனி, இங்கிலாந்து, பீகார்னு போறதுக்கு மட்டும் நேரம் இருக்கு. ஆனா வேங்கைவயல், கள்ளக்குறிச்சி, சிவகங்கை போறதுக்கு நேரமே இல்லை நம்ம சிஎம். ரொம்ப பிஸி ஸ்கெடியூல்ல அவர் பிஸி ஆயிட்டாரு. நம்ம சிஎம் கிட்ட முந்தைய எம்ஓயூக்களோட ஃபுல் லிஸ்ட் எங்க? வெள்ளை அறிக்கை ஏன் இன்னும் ரிலீஸ் பண்ணல? எத்தனை எம்ஓயூக்களை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்க? ஜெர்மனி பயணத்தோட ஃபுல் ஸ்கெடியூல் எங்க? மக்கள் வரி பணம் எவ்வளவு செலவாகுது? தொழில்துறை ஏன் இன்னும் விளக்கம் தரல? முதலீட்டா இல்ல இது அரசியல் பிராண்டிங்கானு மக்கள் முதல்வரை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் போறது தப்பு கிடையாது. ஆனா இந்த பயணத்தினால எந்த பெனிஃபிட்டும் இங்க இல்லைன்றப்ப மக்கள் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. நம்ம பிரதமரே வெளிநாட்டுக்கு போனாலும் அவரோட நட்புறவு கொள்கைகள், அவரோட ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தகவலா நம்மளுக்கு சொல்ல தானே செய்யறாங்க. நம்ம சிஎம் ஏன் அதை சொல்ல தவறிட்டாரு? தமிழ்நாட்டுக்கு வேலை வேணும், இண்டஸ்ட்ரீஸ் வேணும், ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட வேணும். ஆனா அறிக்கை இல்லாத உலக சுற்றுப்பயணங்கள் வேணாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடுத்த பயணத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே போன அஞ்சு பயணத்தோட ரிசல்ட்டை மக்களுக்கு காமிச்சா நல்லா இருக்கும்னு மக்கள் நினைக்கிறாங்க. உண்மையிலே முதலீடை ஈர்க்கணும்னா முதலமைச்சர்கள்லாம் வெளிநாட்டு பயணம் போய் தான் ஈர்க்கணுமா அப்படின்றத மக்களாகிய நீங்களே உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.